என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே.
பிரபல பின்னணி பாடகர் ஜேசுதாஸ் எம்ஜிஆரின் பேரன்பையும் பெரும் பாசத்தை பெற்றவர். அதே போல எம்ஜிஆரை மிக அன்புடன் நேசித்தவரும் மிக அன்பாக அவரை பாராட்டி கொண்டிருந்தவர்தான் ஜேசுதாஸ். அந்த ஜேசுதாஸ் எம்ஜிஆருடன் நடந்த ஒரு நல்ல நிகழ்வை சொன்னார். அது மட்டுமல்ல, எம்ஜிஆருடைய இசை ரசனையையும் அவருடைய கலாபூர்வமான ரசனையையும் அவருடைய படங்கள் வெற்றி பெறுவதற்கு காரணமான காரணத்தையும் ஜேசுதாஸ் சொன்னார். அவர் சொன்னதை இங்கே தருகிறேன். மக்கள் திலகம் MGR சிறந்த கலாரசிகர் என்று சொல்லி வணங்குகிறார் பின்னணி பாடகர் கே ஏ ஜேசுதாஸ். நாளை நமதே நீல நயனங்களில் என்னை விட்டால் யாருமில்லை ஆகிய பாடல்களை பாடியிருக்கிறார் ஜேசுதாஸ். அவரை சந்தித்த போது அவர் புரட்சித் தலைவரை பற்றி சொல்லிக்கொண்டே வந்தவர், நூறாயுசு வாழ வேண்டும் அவர் என்று புரட்சி தலைவரை வாழ்த்து கொண்டே வந்தார். நான் தமிழில் சில பாடல்கள் பாடியிருந்தாலும் கூட எனக்கு பேரும் புகழும் ஏற்படுத்தி கொடுத்த பாடல்கள் எம்ஜிஆருக்காக நான் பாடிய பாடல்கள் தான். இன்றைக்கும் ஒரு கிராமத்திலும் சரி பல ஊர்களிலும் நான் பாடிய பாடல்கள் ஒலிக்கிறது என்றால் அது எம்ஜிஆருக்காக நான் பாடிய பாடல்கள் தான் என்று மகிழ்ச்சியோடு சொல்ல ஆரம்பிக்கிறார் ஜேசுதாஸ். அவ்வப்போது தமிழ் படங்களில் பாடினாலும் நீண்ட நாட்களுக்கு பின் எனக்கு புகழ் தேடி தந்த பாடல் தங்கத் தோணியிலே என்கின்ற பாடல். மக்கள் திலகம் டைரக்டர் செய்து தயாரித்த உலகம் சுற்றும் வாலிபன் படத்தில் எனக்கு பாட வாய்ப்பளித்தது நான் பேரதிர்ஷ்டக்காரன் என்பதையே காட்டுகிறது. அதே போல உரிமை குரல் படத்தில் இடம்பெற்ற விழியே கதை எழுது என்ற பாடல் என் வாழ்க்கையில் திருப்பு முனையை ஏற்படுத்திய பாடல் என்று சொன்னால் மிகையாகாது. அந்த பாடல் நான் பாடியதற்கு பிறகு எந்த கச்சேரிக்கு சென்றாலும் எங்கு எந்த விழா நடந்தாலும் ரசிகர்கள் மறக்காமல் அந்த பாடலை பாடுமாறு என்னை பாடச் சொல்லி வற்புறுத்துவார்கள், அன்போடு கட்டளையிடுவார்கள். அவர்களின் கட்டளையை அன்பை மீறாமல் நானும் பல முறை அந்த பாடலை பாடி அவர்களை உற்சாகப்படுத்தியிருக்கிறேன். நானும் இரண்டு மூன்று தடவைக்கு மேல் ஒரு கச்சேரியில் எம்ஜிஆரின் ஒரு பாடல் விழியே கதை எழுது என்கின்ற ஒரு பாடலை இரண்டு மூன்று தடவை பாட பாடுகிறேன் என்றால் அந்த அளவுக்கு அந்த பாடல் அவருடைய ரசிகர்களுக்கு பிடித்திருக்கிறது. ஒரு ஆண்டில் ஒரு வருடத்தில் பத்து பதினைந்து பாடல்கள் ஹிட் ஆனாலும் மக்கள் திலகத்தின் படத்தில் ஒரே ஒரு பாடல் பாடினாலும் அதுதான் மக்கள் மனதை பெரிதும் கவர்ந்து விடுகிறது என்பதை நான் பரிபூரணமாக உணர்கிறேன். எனக்கு ஓய்வு கிடைப்பது மிகவும் கஷ்டம் என்றாலும் கூட உரிமை குரல், உலகம் சுற்றும் வாலிபன் ஆகிய படங்களை நான் பார்த்தேன். மக்கள் திலகம் சிறந்த கலாரசிகர். என்னுடைய பாடல்களை கேட்டு முதுகில் தட்டி கொடுத்தவர். நன்றாக பாடியிருக்கிறீர்கள் என்று என்னுடைய பாடலை ரசித்து, என் குரலை ரசித்து பாராட்டி சொல்லக்கூடிய மிக அருமையான கலாரசிகர் MGR. மக்கள் திலகம் எம்ஜிஆரை நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் தான் சென்னையில் சந்தித்தேன். நீண்ட காலமாக அவரை நேரில் சந்திக்க வேண்டும் என்று விரும்பினாலும் அப்போதுதான் சந்தர்ப்பம் கிடைத்தது. ரஷ்யா சென்று திரும்பிய எங்கள் கலாச்சார தூதுக்குழுவுக்கு சென்னை பிலிம் சேம்பரில் வரவேற்பு அளிக்கப்பட்டது. தூதுக்குழுவில் இடம்பெற்றிருந்த என்னோடு அனைவருக்கும் மக்கள் திலகம் தன்னுடைய கைப்பட மலர் மாலைகளை அணிவித்து பெருமைப்படுத்தினார். அத்தனை பெரிய புகழ்பெற்ற நடிகர் எங்களை வரவேற்று நாங்கள் மகிழ்ச்சி அடைய எங்களை வாழ்த்தி பூமாலை பூமாலை அணிவித்தது எங்களுக்கு இன்ப அதிர்ச்சியும் பேரின்பமும் கொடுத்தது. என்னிடம் பத்து நிமிடங்கள் பேசிக் கொண்டிருந்து பாராட்டினார். அது முதல் என்னை அவர் சந்திக்கும் போதெல்லாம் என்னுடைய பாடல்களை குறிப்பிட்டு அவருக்காக பாடிய பாடலும் ஆனாலும் சரி, மற்றவர்களுக்காக பாடிய பாடலானாலும் சரி, அந்த பாடல்களை குறிப்பிட்டு வாழ்த்தி பாராட்டி பேசுவார். அவ்வளவு பிஸியான ஒரு மனிதர் எங்களை ஒரு அவர் நடிகராக இருந்த போதும் சரி, ஒரு நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்த போதும் சரி, கலைஞர்களையும் என்னை போன்ற பாடகர்களையும் மதிக்க தவறியதே இல்லை. எல்லோரையும் மிக அன்பாக பழகியவர் Ponmanachemmal MGR என்று சொல்கிறார் பிரபல பாடகர் ஜேசுதாஸ்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.